Welcome to my channel Baby Life. இரவு வணக்கம். லைவ்ல இருக்கிறவங்க சேட் பண்ணுங்க. யார் லைவ்ல இருக்கிறது? இரவு வணக்கம். லைவ்ல இருக்கிறவங்க சேட் பண்ணுங்க. ஏண்டா? ஏமா? ஏன்?
நான் 2-3 நிமிஷத்துல எனக்கு செல்லு வரணும். தரேன். என்ன சொல்ற? சாயங்காலம் தான் சொல்ற. சாயங்காலம் தான் தரேன்னு சொன்னி, தந்தியா? நான் பார்த்தேன் இன்ன வரைக்கும். அப்புறம் வந்தோடனே வாங்கிட்டு போயிடுவேன். 2 நிமிஷம் கேட்டாலும் தர மாட்டேன். அப்புறம் லைவாக போனால் அப்புறம் நான் குடிக்க போயிடுவேன்.
2 நிமிஷத்தில் சொன்னால் எப்படி? லைக் போட்டுட்டு சேட் பண்ணுங்க கமலி. லைக் போட்டுட்டு சேட் ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ண அப்போ தான் லைக் விழுவும்.
ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணால் லைக் விழுகும். ம். பொறுமையா? பேரு பொறுமையா? என்னங்க பேரு? வணக்கம் வணக்கம். இரவு வணக்கம். நல்லா இருக்கீங்களா? பேர் என்னன்னு சொல்லுங்க. எங்கே போகிறோம்? எங்கேயும் போகல, எங்கள் வீட்லேயே தான் இருக்கிறோம். உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்க.
அஜய். எந்த ஊரு? எந்த ஊருன்னு சொல்லுங்க. சென்னையா? ஓகே. என்ன ஒர்க் பண்றீங்க? கோவில் பூஜையா? பூசாரியா நீங்க? ஐயரா? ஆமாவா? எந்த கோவிலுக்கு? எந்த கோவில் சென்னைல? குன்றத்தூர் முருகனா? முருகன் கோவிலா? மணி வாங்க வணக்கம். இரவு வணக்கம். வணக்கம் வணக்கம்.
சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணுறீங்க மணி? லைவ்ல இருக்கிறீங்க, ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க. புதுசாக பார்க்குறீங்க அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன் பேசாமலே இருக்கிறீங்க? சாப்பிட்டீங்களான்னு கேட்டேன், பதில் சொல்லவே இல்லை. வணக்கம் வணக்கம் பிரபாவதி, வணக்கம். பிரபாவதிங்கிறது உங்கள் ஒய்ஃபோட பேரா? உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள். சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு? சாப்பாடு செய்யலையே. சாப்பாடு இன்னும் செய்யலை, இனிமே தான் செய்யணும். கொஞ்சம் லேட் ஆகும் செய்கிறதுக்கு. இத்தனை நாள் பேர் சொல்லவே இல்லை, ஏன் சொல்லலை? நான் கேட்டதுக்கப்புறம் சொல்கிறேங்க.
வணக்கம் அங்கோ ஃப்ரெண்ட்ஸ். வணக்கம் வணக்கம் வணக்கம். பேர் சொல்லுங்க. நல்லா இருக்கீங்களா? என்ன பேரு? பேர் என்ன? கிங் கிங் ப்ரோவா? கிங்கோ ப்ரோ என்ன பேருங்க அது? நீங்க கேட்கல, கேட்கலினாலும் சொல்லணுமில்ல. நான் இந்த யூடியூப் சேனலுக்கு புதிதாக வந்து இருக்கேன். வாங்க வாங்க பேசுவோம். சரியா? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எந்த ஊர்? பேர் சொல்லுங்க. வேலைக்கு போனீங்களா? ஆமாம்மா, வேலைக்கு போயிட்டு தான் வந்தேன். கிங் கோப்ரா என்று ஆங்கிலத்திலும் ராஜநாகம் என்று தமிழிலும் அழைப்பார்கள் நண்பர். ராஜநாகமா பேர் வைப்பாங்களா? உண்மையான பேர் சொல்றதுல என்னதான் பிரச்சனையோ தெரியல உங்களுக்கெல்லாம். நீங்கள் எந்த ஊர்? நம்ம நாமக்கல் மாவட்டம் பரமத்தி. நீங்கள் எந்த ஊர்? கோபால் வாங்க, வணக்கம். ஸ்க்ரீன் அப்படியே டபுள் டச் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிக்கோங்க. ஆமாம் ஆமாம், அந்த வேலைக்கு தான் போனேன் இன்னைக்கு. காய் பறிச்சோம் இன்னைக்கு. நாளைக்கு இருக்குது, நாளைக்கு போகணும். மகிக்குட்டி வாங்க, வணக்கம். பேபியே தான். நல்லா இருக்கீங்களா? ஹாய் பாம்பா? யார் பாம்பு? ராஜநாகம் அவர் சொல்கிறீங்களா? ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிட்டு சேட் பண்ணுங்க.
இந்த லைவ் போடுறப்ப தான் ஃபோன் வரும், ஏதாவது ஒன்று வந்துக்கிட்டே இருக்குது. சும்மா இருக்கும் போது யாரும் ஃபோன் பண்ணவே மாட்டாங்க. நாளைக்கு சிக்கனா மட்டனான்னு கேட்குறீங்களா? நாளைக்கு சிக்கனும் இல்லை மட்டனும் இல்லை, அது எடுக்கலை. அடுத்த வாரம் எடுத்துக்கலாம். இந்த வாரம் லீவு சிக்கன் மட்டனுக்கெலாம். பருப்பு குழம்பா? என்ன குழம்பு வைக்கிறதுனே தெரியல. நாளைக்கு எதையாவது ஒன்று வச்சுட்டு போக வேண்டியதுதான். பருப்பு வைக்கிறது ஈஸி, டக்குன்னு வேலையை முடிச்சுட்டு போயிடலாம். கோபால் நான் வர அது வாரம் சொல்ல மாட்டேனே, மன்னிச்சு விடு, என்னை மன்னிச்சிருங்க, அதெல்லாம் சொல்ல மாட்டேன் சரியா?
இப்போ
36 வந்துருக்கு சாமி. நீ போய் ஆஃப் பண்ணிட்டு வாப்போ.
நான் வந்து வரத்துக்குள்ள ஆஃப் பண்ணி வச்சிருக்கேன்.
20 செகண்டு சொன்னேன்.
ஆ?
ம்.
என்னது?
20 செகண்ட் சொன்னேன்.
20 ஆயிடுச்சு.
இன்னும் ஆகல.
தானே.